எங்கேருந்து வெளிச்சம் கிடைக்கும்? எங்கேருந்து அதில் அந்த நல்லதுங்கிறது கிடைக்கக்கூடிய விஷயம் கிடைக்கும்? எந்த ஒரு கஷ்டங்களும் வரும் பொழுது நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அதை நிதானமாக நம்முடைய வாழ்க்கைக்கு அவ்வளவு அற்புதமான வழிமுறைகள் கிடைக்கும். ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு சங்கடமும் வரக்கூடாது, எந்த வித வருத்தமும் வரக்கூடாது. இப்படித்தானே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். வாழ்க்கைன்னா அந்த இருட்டாவே எதுவும் அமையக்கூடாது, இருட்டில்லாத ஒரு வாழ்க்கையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம். நல்லதுதான். இருட்டை கண்டாலே பயம். யோசிச்சு பாருங்களேன், சுத்தி பாருங்க, அப்படியே அந்த இருட்டு, அந்த இருட்டுக்குள்ளாக நாம் இருக்கிறோம். இப்போ அப்படியே கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கலாம். நல்ல பிரைட்டாக ஒரு லைட்டில் இருக்கும். நம்மளை சுற்றி எப்போதுமே லைட் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதாவது நம்ம சொல்கிறது ஒரு வீட்டுக்குள்ளார இருக்கிறோம் அப்படின்ட்டு வச்சுக்கலாம். வீட்டுக்கு மொட்டை மாடியில் நிற்கிறோம், லைட்டு வெளிச்சம் இருக்குது. லைட்டு வெளிச்சம் இருக்கிறதுனால இப்படியே வானத்தை நோக்கி பார்ப்போம். இந்த வானத்தை நோக்கி இப்போ பார்க்கும் பொழுது லைட்டு வெளிச்சத்தில் நிற்கிற நாம அந்த பறந்து விரிந்து இருக்கக்கூடிய வானம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளாக என்ன இருக்கும்? எத்தனையோ அழகான அப்படியே மினுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் தெரியுமா? தெரியுமா? எஸ், நோ? கண்டிப்பாக தெரியாது, லேசாக தான் தெரியும். அப்படியே இருந்த அந்த லைட் இப்போ டக்குன்ட்டு ஆஃப் ஆகுது. பவர் கட் ஆச்சு எல்லா இடங்களையும், நம்ம வீட்டில் மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையும் பவர் கட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அப்படியே வானத்தை பார்ப்போம். அப்படியே அந்த வானத்தில் எவ்வளவு நட்சத்திரங்கள் அப்படியே கண்ணிமைக்கும் நேரத்தில் அப்படியே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாருங்க. ஒன்றுமே இல்லாமல் அந்த இடத்துல ஒரே இடம்தான், ஒரே ஆள் தான், நான் நின்றுட்டு இருக்கிறதும் ஒரே இடம், அது இருக்கிறதும் ஒரே இடம். ஏதோ ஒரு அந்த சரௌண்டிங்கில் ஒரு மாற்றம். என்ன மாற்றம்? இருட்டு. அந்த கம்ப்ளீட் இருட்டு வந்த உடனே இப்போ என்ன தெரியுது?
அற்புதமாக அந்த வெளிச்சமாக இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர கூட்டமே அப்படியே தெரியுது பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கும். கிடைக்கலனாலும் வாய்ப்பு வரும்பொழுது இதை ஞாபகம் வச்சுட்டு அனுபவிச்சு பாருங்க, அவ்வளவு பிரைட்டாக தெரியுது. இப்போ கேள்விக்கு வரேன். அந்த நட்சத்திரங்கள் அழகாக நீங்கள் பார்த்து ரசிச்சிங்க இல்லையா? அந்த நட்சத்திரம் எதனால் தெரிஞ்சது? இருட்டுனால தானே. அந்த இருட்டு வந்ததுனால தான் அவ்வளவு நட்சத்திரங்களும் என்னுடைய கண்ணுக்கு டக்குன்ட்டு தெரியுது. இது உண்மைதானே? ஒத்துக்குவீங்க இல்லையா? எஸ். இப்போ இந்த நிலையை அப்படியே நம்ம வாழ்க்கைக்கு கொண்டு வந்து பார்ப்போம். நடக்கிற விஷயங்களை நம்ம சுற்றி நடக்குது இல்லைங்களா? இந்த விஷயங்களெல்லாம் பார்த்து அதிலிருந்து பாடங்களை எடுத்துக்கொள்ளணும். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது நம்ம வந்து வேற எங்கேயோ போய் என்னமோ செய்து கற்றுக்கணுங்கிறது அவசியமே இல்லை. ஒவ்வொரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நம்ம சுற்றி நடக்கக்கூடிய இயற்கையில் நடக்கக்கூடியதை அப்படியே எடுத்து எடுத்து பார்த்தோம்னாலும் அது எப்படி தனக்குள்ளாகவே அந்த மாற்றத்தை ஏற்படுத்திக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தாலே நம்முடைய வாழ்க்கைக்கு அவ்வளவு அற்புதமான வழிமுறைகள் கிடைக்கும். இப்போ அப்படியே நாம் வாழ்க்கைக்குள்ளார வரோம். இது போல தான் வாழ்க்கைக்குள்ளாக நிறைய சந்தோஷங்களும் நல்ல விஷயங்கள் நமக்குள்ளாகவும் நம்ம சுற்றியும் நடந்துக்கிட்டே இருக்கு. எப்பொழுதுமே நடக்குது. இப்போ அப்படியே இப்போ அந்த வானத்துக்குள்ளார போவோம். இருட்டு, வானத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய வெளிச்சமாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அதுதான் சந்தோஷம். நம்மளுடைய வாழ்க்கையிலும் சந்தோஷம் இருக்குது. இப்போ அந்த சந்தோஷம் எப்போ தெரியுமா அதிகமாக தெரிஞ்சது? எது? அந்த நட்சத்திர கூட்டம் எப்போ அதிகமாக தெரிஞ்சது? இருட்டு வந்தபோது. இப்போ வாழ்க்கைக்குள்ளாக அதே போல தான் எப்பயோ ஏதோ ஒரு சமயத்தில் கஷ்டங்கள் அப்படிங்கிறது வருது. அதாவது இருட்டு, எனக்கு பிடிக்காததுன்ட்டு ஒரு கஷ்டம்ன்ட்டு வரும்பொழுது என்ன நடக்குது? அந்த கஷ்டம் வந்த உடனே எப்படி கஷ்டங்கிறது வந்து நான் யோசிக்கிறேன். அந்த சந்தோஷமானதெல்லாம் இருந்தது இல்லையா, அதுலேருந்து மாறுபட்ட ஒன்று. பவர் கட் ஆச்சு இல்லையா, அதுதானே ஒரு மாற்றம். அதே போல தான் சந்தோஷத்திலிருந்து ஒரு கட்டு, அந்த கட்டில் கஷ்டம்ங்கிற ஒரு விஷயம் வந்து.
அந்த கஷ்டம்ங்கிற விஷயம் வந்த உடனே அங்கே எப்படி அந்த இருட்டு வந்த உடனே அந்த நட்சத்திரம் தெரிஞ்சது இல்லையா? அதே போல் ஒரு கஷ்டம்ன்ட்டு ஒன்று வரும்பொழுது கண்டிப்பாக நமக்கு ஏதோ ஒரு அறிவு, ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிக்க போகிறோம். இது நம்முடைய மனசுக்குள்ளாக அமைஞ்சதுன்னா இந்த கஷ்டம், அந்த இருட்டுங்கிறது தெரியாது. ஐயோ என்னுடைய வாழ்க்கையே இருட்டாகி போச்சு அப்படிங்கிற விஷயம் தோணுமா? நோ, கண்டிப்பாக நமக்கு தோணாது. சந்தோஷமாக இருந்த வாழ்க்கை தான் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில ஒரு கஷ்டம் வருது. இப்போ அந்த கஷ்டம்ங்கிற ஒரு விஷயத்தை நான் எப்படி பார்க்கணும்? இதில் இருந்து என்ன எனக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த அடிக்கடி நான் பழகி பழகி யோசிக்க ஆரம்பிச்சேன்னா என்ன ஆகும்? இது போல அடுத்த முறை நடக்காம இருக்கிறதுக்காக எனக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும், வழி கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும்? இந்த கஷ்டமான ஒரு சூழ்நிலையை நான் சந்தோஷமா ஏற்றுக்கிட்டு இதில் இருந்து என்ன கிடைக்குங்கிற ஒரு பாசிட்டிவ் மைண்டோடு நான் பார்க்கும் பொழுது தான் அப்போ தான் என்னால் அந்த வழிமுறையை கண்டுபிடிக்க முடியும். அதை விட்டுட்டு நான் வருத்தப்பட்டுக்கிட்டு அந்த கவலையோடையோ இல்லை கோபத்தோடையோ இல்லை பகை உணர்வு, நிறைய இடங்களை நம்ம பார்த்தோம்னா ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு தானே வந்திருக்கும். அந்த கருத்து வேறுபாடு ஏதோ ஒரு சமயத்தில் தான் இருக்கும், மற்ற நேரத்தில் நல்லா தான் இருந்திருப்பாங்க. அந்த ஒரு தடவை நடந்ததுலேயே பகை உணர்வை ஏற்படுத்திக்குது. அந்த பகை உணர்வு வந்த உடனே எல்லா விஷயங்களையும் வேற மாதிரியே பார்க்கும். எங்கேருந்து வெளிச்சம் கிடைக்கும்? எங்கேருந்து அதில் அந்த நல்லதுங்கிறது கிடைக்கக்கூடிய விஷயம் கிடைக்கும்? கிடைக்காது. அப்போ நாம் என்ன செய்யணும்? எந்த ஒரு கஷ்டங்களும் வரும் பொழுது நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அதை நிதானமாக எதுக்காக இது வந்ததுங்கிற ஒரு ஆராய்ச்சியில இருந்து எப்படி இதுலேருந்து மீண்டு வருவோம், இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்கு அப்படிங்கிற ஒரு அணுகுமுறை, அந்த அப்ரோச், சரியான அப்ரோச், அந்த அப்ரோச்சை வச்சுக்கிட்டோம்னா நிச்சயமா அந்த பவர் கட் ஆன உடனே நட்சத்திர கூட்டத்தை அழகாக ரசிச்சேன் இல்லையா, அதே போல நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாகவும் கஷ்டம் என்ற ஒரு சூழ்நிலை வரும்பொழுது இடுக்கண் வருங்கால் நகுக, திருவள்ளுவர் சொல்லியிருக்கார் இல்லையா? அதே போல நமக்கும் ஒரு வெளிச்சமான வாழ்க்கை என்பது நிச்சயமாக தெரியும். அந்த வெளிச்சத்தை நோக்கி நம்ம போவோம். இருட்டு என்கிற ஒரு விஷயம் வந்த உடனே பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், கோவப்படவும் வேண்டாம், பகையாக நினைக்கவும் வேண்டாம். எதுவும் இல்லாம நாம இப்படி செய்து செய்து பழகிறதுக்கு தியானம் என்ற பயிற்சியும் அடிக்கடி நம்மை நோக்கி உள்ள செல்வது, ஆராய்ச்சி செய்வது, அகத்தை, அதாவது என்னுடைய மனதையே நான் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த ஆராய்ச்சிக்குள்ளாரிலே போயிட்டோம்னா நிச்சயமாக நமக்கு வழிமுறைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத மகான்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மகான்கள் சொன்னது தான் vethathiri maharishi அவங்க அற்புதமாக மன வளக்கலை என்ற ஒரு பயிற்சி அத்தனை மக்களுக்கும் வேணும். அப்போ இந்த மன வளக்கலை, மனதை வளப்படுத்தும் கலை, சித்தர்கள் கண்ட வழிமுறை தான். மனதை வளப்படுத்தினாலே எல்லா இடங்கள்லையும் பிரகாசம் ஒன்று தான் இருக்கும். இப்போ என்ன செய்யலாம்? அந்த பிரகாசத்தை நோக்கி போவோம், அமைதியை பழகவும், அனைத்தும் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.